எப்பா, நிமிர்ந்து பார்த்தாலே கழுத்து சுளுக்கிக் கொள்ளும் அளவுக்கு பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்டமான இந்த கோபுரம் 20 நிலைகளை கொண்டது. இதன் உயரம் 237.5 அடி. கோபுரத்தின் மேலே உச்சி வரை செல்வதற்கு லிப்ட் வசதியும் செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கே ஏறி சென்று சுற்றுப்புற அழகை நாம் ரசித்து மகிழ முடியும். மூன்று புறமும் அழகிய அரபிக் கடல் சூழ அதன் நடுவில் அமைந்துள்ளது இந்த கோயில். அது மட்டுமல்ல, உலகிலேயே மிக உயரமான சிலைகளில் இரண்டாவது பெரிய சிவன் சிலை இங்கே அமைந்துள்ளது. அதன் உயரம் 123 அடிகளாகும். யம பயம் போக்கும் இந்த திருத்தலம் உத்திர கர்நாடகா பகுதியில் பாட்கல் என்கிற தலத்தில் அமைந்துள்ளது.